Diya, hi. Hi viewers. Hi viewers சொல்லு. நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க சொல்லு. இதுதான் நம்ம நெல். இதான் உங்கள் நெல்லா? பாருங்க, தண்ணி பாசுறீங்களா? தண்ணியே காணோம். அதை ஒன்றும் பண்ணாதீங்க. அதை ஒன்றும் பண்ணாதீங்க. எங்க? சொன போடுங்க, சொன போடுங்க. ஐ, சொன போடுங்க. ஷோ தியா, அந்த மாதிரி பண்ணாதம்மா. சொன்னால் புரிஞ்சுக்கணும். இதுதான் நான் போகிறேன் போ. ஏய் ஏய் ஏய், சொன போடுங்கப்பா, சொல்கிறது கேளுப்பா.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஏய், இரு இரு, கையாட்டு.
அம்மா, இங்க வாமா.
தியா, சொன போடுங்க. ஏம்பா, இது பாயறதுக்கே 10 மணி ஆகுமே. ஏப்பா, நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக பகலில் பாசனா தான் வேலையாகும். புரியுதா? நல்லா காஞ்சி போச்சு. ஏம்பா, இங்கே பாருப்பா, நெல் பூரா என்ன நான் பண்ணுது பாரு. சரி, வா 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 வா, போகலாம்.